சாமி, இந்த ஓம் அப்படிங்கிற எழுத்து இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம்.
அந்த ஓம்ங்கிற எழுத்து அது என்ன, அந்த ஓம்னா என்ன, அதுக்கான விளக்கம் என்ன, இது எங்கேருந்து வருது அந்த ஒலி?
ம் ஓம். ம் ஓம் அப்படிங்கிற எழுத்து வந்து பிரபஞ்சத்தில் இருந்து அந்த எழுத்து, இந்த ஓசை வருது. ஓம்ங்கிறது ஒரு ஓசை, ஒரு ஒளி. இந்த ஒளிக்குள்ளே 3 எழுத்துக்கள் சேர்ந்த வடிவம் தான் அந்த ஓம். ஆ உ இம், இந்த 3 எழுத்தும் சேர்ந்தது தான் ஓம். ஆ ஓ இம், ஆ ஓ இம், ஆ ஓ இம்னு அப்படியே வேகமாக சொல்லி பாருங்கள், ஓம்ங்கிற எழுத்து வரும். இந்த ஆ அப்படிங்கிற எழுத்துக்கு ஒரு தனி சுவை இருக்குது. ஒரு ஓசை உலகத்தில் இருக்கிற எத்தனை ஜீவராசிகளும் சரி, எந்த ஒரு காரியம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஓசை பிறக்க வேண்டும்னா இரண்டு பொருள் உராயாமல் ஒரு ஓசை பிறக்காது. உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு சத்தம் வரும், தட்டுனோம்னா ஒரு சத்தம் வரும். இப்படி ஒரு ஓசை பிறக்கணும்னா இரண்டு பொருள் சேரணும். ஆனால் இந்த ஆங்கிற எழுத்து இருக்குது பாருங்கள், இந்த ஆங்கிற ஓசை, இந்த ஓசை இரண்டு பொருள் உராயாமல் பிறக்கக்கூடிய ஒரே ஓசை இந்த ஆ மட்டும்தான். கூச்சி வச்சிருக்கிற வாயை, மூடி வச்சிருக்கிற வாயை திறக்க பண்ணி வருவது ஆ. வாயை மூடி ஆ திறந்தாவே ஆங்கிற ஓசை வந்துடும். இதை நம்ம சொன்னால் தான் ஆ வருங்கிறது. வெள்ளைக்காரன் சொன்னாலும் இந்த வார்த்தையை வந்து ஆங்கிற எழுத்து தான் வரும். இந்த ஆங்கிற எழுத்து வந்து பிறப்பு. தமிழ் எழுத்துக்களுடைய முதல் எழுத்து ஆ. இந்த ஜீவராசிகளுடைய பிறப்பினுடைய எழுத்தும் முதல் எழுத்து ஆ. இந்த ஆங்கிற எழுத்தை ரொம்ப நேரம் நீட்டி சொல்ல முடியாது. ஆ அப்படின்னம்னா வாய் வலிக்கும். இந்த எழுத்தை நீட்டி நிற்க வைக்கணும் அப்படின்னம்னா உதட்டை குவிச்சோம்னா ஊ, பார்த்தீங்களா? இந்த ஊங்கிற எழுத்தை ரொம்ப நேரம் நீட்ட முடியும். முடிக்கணும், சரி இவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் தான் சொல்லிக்கிட்டு இருப்பதை முடி அப்படின்னா ஒரு செகண்டில் முடிச்சிடலாம். அப்போ தோற்றம், ஆங்கிறது தோற்றம், ஊங்கிறது நிலைத்தல், ஊங்கிறது முடிவு. நம்ம தோன்றும் பொழுது ஒரு வயிற்றுலேருந்து, ஒரு தாயினுடைய வயிற்று கருவறையிலேருந்து நம்ம பிறக்கிறோம். தோற்றம்ங்கிறது குறுகிய காலம், கரெக்டாக 10 மாதம். சிலருக்கு 9, 9.5 மாதத்தில் பிறக்கிறாங்க. சராசரியாக 10 மாதம் பிறப்புங்கிறது 10 மாதம். ஆனால் 10 மாதத்தில் பிறந்த நாள் 10 மாதத்தில் செத்து போயிடுறோமா? இல்லை. 10 வருஷத்தில் செத்து போயிடுறோமா? இல்லை. 100 வருஷம், 180 வருஷம், 70 வருஷம், இத்தனை வருஷம் நீண்டு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த பூமியில். அப்போ நம்ம நீண்டு இருப்பதுக்கு நம்மை வாழ வைக்கிறது அந்த ஊங்கிற எழுத்து. நிலைக்கு நம்ம நிலைத்து இந்த பூமியில் வாழ்வதற்கு ஊங்கிற எழுத்து. தோற்றம் ஆ, நிலைப்பு ஊ. நம் மரணம் ஒரு நொடியில் முடிஞ்சிருது. எப்போ மரணம் வரணும்னு யாருக்குமே தெரியாது. பிறந்த நாள், ஒவ்வொரு பிறந்த நாள் நமக்கு நல்லா தெரியும். ஒவ்வொருத்தனுக்கும் இந்த இத்தனாம் தேதி இந்த மாதம் நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னு பிறந்த நாளை கொண்டாடுறோம். பிறந்த நாளையும் எப்படி நம்ம கொண்டாடுறோம்? மெழுகுவர்த்தியெல்லாம் எழுத்தி அந்த கேக்கில் சொருகி வச்சு ஃபூன்னு ஊதுறோம். அணையப் போகிறாய், தீபத்தை ஏற்றி நம்ம கொண்டாடுவோம் தமிழ். என்னுடைய வாழ்க்கை தீபத்தை ஏற்றி வழிபடுறதை விட்டுட்டு இப்போ வெள்ளைக்காரன் பேச்சை கேட்டுட்டு தீபத்தை அணைச்சி நம்ம ஒரு விழாவாக கொண்டாடுறோம் பிறந்ததுக்கு. ஒரே ஊதில் அத்தனையும் அணைஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விழா எடுத்து கொண்டாடுறோம் பிறந்த நாள்ன்ட்டு. ஆனால் இறந்த நாள் யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சால் வாழ்க்கை நரகமாயிரும். அதனால தான் இறந்த நாளை இறைவன் மறைச்சே வச்சுருக்கிறான். அந்த இறப்பு அப்படிங்கிறது நடக்கும் ஒரு செகண்டில் முடிஞ்சிடும். ஆங்கிறது 10 மாதம், ஊங்கிறது பல வருடம், ஊங்கிறது ஒரு நொடி. இதுதான் ஆ ஊ இம். தோற்றம், நிலைப்பு, முடிவு. இந்த மூன்றும் சேர்ந்த ஒரே எழுத்து தான் ஓம்.